ஓம் சக்தி. அடுத்ததா நம்ம நிகழ்ச்சியில சென்னையிலிருந்து சக்தி திருமதி தீபிகா சக்தி வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம்.
ஓம் சக்தி பராசக்தி. என்னோட பேர் தீபிகா. நான் ஸ்கூல் டீச்சராக இருக்கேன். நான் அம்மாவை சின்ன வயசுலேருந்தே கும்பிடுறேன். நான் ஸ்கூல் படிக்கிறப்பவே அம்மா என்னோட கனவுல வந்துட்டு என்னை கையை பிடிச்சிட்டு மருவத்தூர்ல கூட்டிகிட்டு போகிறாங்க. அதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு நான் அம்மாவை பார்க்குறது. என்னை எல்லாரும் சுற்றி கோவில் கோவிலில் அந்த கனவுல பார்க்குற எல்லாரும் என்னை சுற்றி இருக்காங்க. என்னை கையை பிடிச்சி கோவிலுக்குள்ளே போகிறப்போ எனக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது, அம்மா என்னை கோவிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்கன்றது. அப்போ இருந்தே தான் ரொம்ப அம்மா மேலே ரொம்ப பாசமாக ஈடுபாடாக நான் அப்போ இருந்தே காலேஜ் படிக்கணும் சரி அம்மாவோட மந்திரத்தை படிச்சுக்கிட்டே இருப்பேன். நானும் அம்மாவை மட்டும் மருவத்தூர் போவோம். அம்மாவோட இதில் எல்லா இதிலும் கலந்துப்போம். அப்போ எனக்கு கல்யாணம் முடிவாயிடுச்சு. கல்யாணம் முடிவு எங்க ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் ஜாதகமே செட் ஆகல. அப்படி இருந்தும் என் அம்மா எங்களுக்கு எங்க எங்க ஃபேமிலியில யாருக்குமே சொல்லாம முடிவு பண்ணிக்கிட்டாங்க. அதாவது எனக்கு ஜாதகம் செட் ஆனாலும் பரவாயில்ல, இவங்க பையன் நல்ல பையன் ஒத்துக்கிட்டு க கல்யாணம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எனக்கு எனக்கு ரொம்ப கிராண்டா நடந்தது. எப்படின்னா ஒர்க் பண்ண ஆல்ரெடி நான் முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி ஒர்க் பண்ணது ஒரு கிறிஸ்டின் ஸ்கூல்ல. அந்த பிரின்சிபல் வந்து ஒரு ஒரு இருட்டு ரூம்ல அந்த பிரின்சிபல் கூட நம்ம குருஅம்மா வந்து பேசிட்டு கனவுல பேசுறாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல, அவர் கிறிஸ்டியன், நம்ம அம்மா எதுக்கு அவர் கூட பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு. அது அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. எனக்கு என்னோட கல்யாணத்துக்கு அம்மா ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. எப்படின்னா அந்த பிரின்சிபல் எனக்கு பண விஷயத்துல ஆகட்டும், அந்த கல்யாணம் வந்து ரொம்ப கிராண்டா நடந்தது. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது, ஓ அம்மா வந்து அவர் மூலம் எனக்கு வந்துட்டு இது மாதிரி பண்ண வைக்கிறாங்க, என் பொண்ணுக்கு நீ இதெல்லாம் பண்ணுன்ட்டு. அந்த மாதிரி கல்யாணம் நடந்தது. அதுக்கப்புறம் என் நானும் ஹஸ்பண்டும் ஃபர்ஸ்ட் கல்யாணம் அன்னைக்கே நான் மருவத்தூர் போகணும்னு ஆசைப்பட்டேன். ஈவினிங் நாங்கள் ஃபைவ் தேர்ட்டிக்கு மருவத்தூர் போய் ரீச் ஆகுறோம். ஓம் சக்தி பீடத்தாண்ட நிக்கிறோம் நாங்க ரெண்டு பேரும். அம்மா ஒயிட் அண்ட் ஒயிட்ல வந்து கார்ல ஏறுறாங்க. அந்த கார்ல ஏறுறப்போ அம்மாவோட பார்வை எங்க மேல படுது. அந்த டைம்ல அம்மாவை பார்க்க முடியுமான்னு தெரியாது. அதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் அவர்கிட்ட சொல்றேன், குரு அம்மா வராங்க பாருங்க, அம்மா வராங்க பாருங்கன்னு. அவருக்கு தெரியல யாருன்னு. அம்மானா ஏதோ ஒரு லேடி வராங்கன்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் அது பாருங்க கார்ல ஏறுங்க, அவங்க தான் அம்மா அப்படின்னு. அப்போ அப்பதான் அவர் ஃபர்ஸ்ட் பாக்குற அம்மா எங்களை பார்த்துட்டே கார்ல ஏறுறாங்க. அம்மா சொல்லியிருக்காங்க, என்ன நம்புறவங்களுக்கு ஜாதகமோ நவகிரகமோ எதுவுமே ஒண்ணும் பண்ணாதுன்னு. இப்ப எங்களுக்கு கல்யாணம் இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது சக்தி. நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். அப்போ ஜாதகத்துல வந்து இவங்களுக்கு கல்யாணமே பண்ண பண்ணவே கூடாது, பொருத்துமே இல்லைன்னு எங்களுக்கு தூக்கி போட்டாங்க. அம்மாவோட பார்வையில அம்மா வச்சு அம்மா மேல வச்ச நம்பிக்கை, எங்க அம்மாவும் வச்ச நம்பிக்கை, எங்க நாங்க இன்னும் கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம். அவர் ரொம்ப நம்புறாரு. அவருக்கும் நிறைய லைஃப்ல ரொம்ப அற்புதம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் என்னோட மகளுக்கு ரெண்டு வயசு இருக்கும். அப்போ நாங்க கரூர் அம்மனுக்கு எப்பவுமே அடிக்கடி அபிஷேகத்துக்கு கட்டுவோம். விடிகாலையில அவர் ரொம்ப ஃபீவர், மகளுக்கு ரொம்ப ஃபீவர், அவளால் உட்கார கூட முடியல. கரூர் அம்மன் வெளியிலேயே அவ படுத்துட்டா, படுக்க வச்சுட்டோம் அவளை. அப்போ அந்த டைம்ல டூ தேர்ட்டி இருக்கும். அந்த டைம்ல ஒரு பட்டர்ஃபிளை, சின்ன பட்டர்ஃபிளை அவகிட்ட பறந்து வருது. அவளை சுத்திட்டு அவ தூங்கி படுத்துட்டு இருக்கா. அவளை சுத்திட்டு அப்படியே கரூர் அம்மனுக்குள்ள பறந்து உள்ள போய் மறைஞ்சு போச்சு சக்தி. அந்த டைம்ல அந்த பட்டர்ஃபிளை வருமான்னு தெரியல. இப்பதான் நம்ம அம்மா வந்து பட்டாம்பூச்சி ஆயிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்பவே இப்போ அவ இப்போ அவ டாக்டர் படிக்கிறா. அந்த டைம்லயே அம்மா வந்து பட்டர்ஃப்ளை அவர் உடம்பு சரி பண்ணிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது பையன், இவர் எங்க ஹஸ்பண்ட் நான் சொல்லிட்டாருன்னா, எனக்கு நம்மளுக்கு ஒரு குழந்தையே போதும், அவ அவளை படிச்சு வச்சாவே போதும், நம்மளுக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்கு, வேண்டாம் ரெண்டாவது குழந்தை வேண்டான்னுட்டாரு. அவளுக்கு ஏழு வயசு எட்டு வயசு ஆகுறப்போ அவ எனக்கு தம்பி பாப்பா வேணும்னு கேட்க ஆரம்பிச்சுட்டா. அதுக்கப்புறம் எனக்கு குழந்தையும் நிக்கல சக்தி. நான் இவர் என்ன சொன்னார், ரெண்டாவது நம்மளுக்கு பொண்ணு பிறந்துட்டா அதனால வேணாம், நம்மளுக்கு இந்த ஒரு பொண்ணே போதும், இவளுக்கு நம்ம எல்லாம் செய்யலாம் அப்படின்னாரு. இல்ல எனக்கு ரெண்டாவது குழந்தை வேணும் அப்படின்ட்டு இவர் வரமாட்டேன்னுட்டாரு. நானும் என்னோட அம்மாவும் அம்மாவுக்கு ஒரு சித்ரா பௌர்ணமி பாத பூஜை பண்ணோம். பாத பூஜை பண்றப்போ அம்மாட்ட நான் ஒண்ணுமே கேட்கல சக்தி. நம்ம எதுவோ நினைச்சிட்டு போவோம், ஆனா நம்ம அம்மாவை பார்த்த உடனே நம்ம எதுவுமே கேட்க மாட்டோம். ஆனா அம்மாக்கு எல்லாமே தெரியும். நான் அம்மாவை பாதம் மட்டும் தான் தொட்டேன் சக்தி. அம்மா உடனே என்னை பார்த்துட்டு எல்லாம் சொன்னாங்க, சித்ரா பௌர்ணமி அம்மா பேச மாட்டாங்கன்னு. ஆனா பேசலாம் கூட அந்த மௌனத்துக்கு ரொம்ப அற்புதம் சக்தி. அம்மா இப்படி மூ மீசையை வந்து முறுக்கி காமிச்சு ஆசீர்வாதம். ஏன்னா என் மனசுல என்ன இருக்குன்னு தெரியும். ஏன்னா ரெண்டாவது பொண்ணு வேண்டான்னாங்க, மறுபடியும் மகளே பிறந்துட்டா எதுக்குன்னு கேட்பாங்க இல்லையா, அது ஒரு வேண்டுதலுக்காக நான் போயிருந்தேன். அப்போ அம்மா ஆசீர்வாதம் பண்ணாங்க. எனக்கு ஒரு ஆறு மாசமா குழந்தை நிக்கல, ரெண்டு ரெண்டாவது குழந்தை வேணும்ன்றதுக்காக. அதுக்கப்புறம் அந்த மாசமே, அந்த சித்ரா பௌர்ணமி அந்த மாசமே எனக்கு பையன் நின்னது. அப்புறம் டாக்டர் கொடுத்த டேட்டு ஒரு ஜனவரி ஃபோர் சக்தி. அதுக்கப்புறம் ஜனவரி ஃபர்ஸ்ட் பிறக்கணும் எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப ஆசை. ஜனவரி ஃபர்ஸ்ட் பிறந்தா பரவாயில்ல, நியூ இயர் எதுவுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல அப்படின்னு. அன்னைக்கு விடிகாலையில தான் அம்மா கனவுல வந்து எனக்கு வேப்பலையும் எலுமிச்சை எலுமிச்சை பழமும் கையில கொடுக்குறாங்க சக்தி. அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா எழுந்து எழுந்துக்கிறேன் நான். என்னது அம்மா கனவுல வந்தாங்க, வேப்பிலை கொடுத்தாங்க, எலுமிச்சை பழம் கொடுத்தாங்கன்ட்டு ரொம்ப அப்போ கொடு அப்போ பாத்தீங்கன்னா அன்னைக்கு தான் அவன் எனக்கு பெயின் வந்து அவன் பிறந்தது. டாக்டர் கொடுத்த டேட் ஒண்ணு, அம்மா வந்து அம்மா நினைச்சது, ஏன்னா அம்மா தான் அது கொடுத்த குழந்தை, அம்மாவே அந்த டேட் சொல்லி அந்த அன்னைக்கு ஜனவரி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு அவன் பிறந்த சக்தி. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி என்னன்னா அவரோட கனவுல அந்த பொண்ணு குறி எடுத்துட்டு பையன் மாத்துறாங்க. அவரோட கனவுல தெரியுது அது. ஏன்னா இது இதெல்லாம் அவர் பாக்குறப்ப இன்னும் அம்மா மேல ரொம்ப அதிக பாசம். அவர் அவர் விடாம அவர் ரொம்ப பக்தியா கும்பிடுவார் சக்தி. ரொம்ப டியூஸ்டே டியூஸ்டே விடாம ஆவடி மன்றத்துக்கு போவாரு. அவர் ரொம்ப அம்மாவை கும்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ குழந்தை பிறந்த உடனே ஹாஸ்பிட்டல்ல நர்ஸுங்களா ரெண்டு ரெண்டு மூணு நர்ஸ் வந்துட்டு அந்த குறி வந்து வச்ச மாதிரியே இருக்கு சக்தி. அது ஸ்கேல் எடுத்து வந்து அளக்குறாங்க. ஸ்கேல் எடுத்து வந்து அளக்குறாங்க, அது கரெக்டா இருக்கா மெஷர்மெண்ட்னு. ஏன்னா அது நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும் அது மாத்துனது யாருன்னு. ஏன்னா அது அம்மாவோட அற்புதம். நான் நிறைய அற்புதம் சொல்வேங்க. ஏன்னா அது டாக்டருக்கும் நர்ஸுக்கும் தெரியாது. குழந்தை கொடுத்ததும் அவங்க தான், அந்த டேட்ல பிறக்க வச்சதும் அவங்க தான், அது மாத்துனதும் அவங்க தான். அது ஹஸ்பண்ட் கனவுல வந்தது. அது மாதிரி அவ அவன் பிறந்த சக்தி, அவனுக்கு படிக்கிற சக்தி நிறைய. அவனுக்கு பேச்சு சரியா வரல, எல்கேஜி போறவரு பேச்சு பேச மாட்டான். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல பாத்தீங்கன்னா அவனுக்கு ஸ்பீச்ல இருந்து டான்ஸ்ல இருந்து அவ்வளோ அவன் எங்களோட ஷோகேஸ்ல பார்த்தா அவனோட பிரைஸ் அவ்வளவு இருக்கும் சக்தி. எல்லார்கிட்டையும் சொல்லுவேன், இது எங்களால நடந்தது இல்ல, அம்மாவோட அற்புதம், எங்க அம்மா வந்து அம்மாவோட பையன் அப்படிதான் சக்தி சொல்லுவேன் நானு. அதுக்கப்புறம் சக்தி, நான் ஒரு தடவை கார் டிரைவிங் ஸ்கூல் போயிட்டு வண்டியில வரேன். வீட்டுல வீட்டாலே ஒரு கோவிலுக்கு, விநாயகர் கோவிலுக்கு டெய்லி போவேன். அங்க போறப்போ பைக்ல வந்துட்டு எதிர்க்க குறுக்க ஒரு நாய் வந்துருச்சுன்னு சடனா பிரேக் போட்டு விழுந்துட்டேன் சக்தி. விழுந்துட்டு பைக் வந்து என் கால் மேல விழுந்துருச்சு. கால் மேல விழுந்தோடனே நான் பைக் எடுத்து வீட்டுக்கு வந்துட்டு உட்காந்துட்டு அதுக்கப்புறம் எழுந்துக்கவே முடியல. எனக்கு என்னோட முட்டி எலும்புல லைட்டா கிராக்ன்ட்டாங்க. எதுக்கு நான் சொல்றேன்னா, நான் வந்துட்டு அவ்வளவு தூரம் கார் அப்பதான் போய் கார் ஓட்டிட்டு வரேன், அங்கெல்லாம் விழாம இங்க வீட் வீட்டு பக்கத்துலயே நான் விழுந்துட்டு மூணு மாசம் பெட்ல இருந்த சக்தி. எதுக்குன்னா நான் வந்து விடாம சின்ன வயசுல இருந்தே போற்றி படிப்பேன். ஆனா மேரேஜ் ஆனப்போ எப்படின்னா, விடிகாலையில மூணு மணிக்கு எழுந்து மந்திரத்தை விடாம ஒரு பைத்தியம், எல்லாரும் அப்படித்தான் சக்தி சொல்லுவாங்க, விடாம மந்திரம் படிப்பேன். அந்த ஆயிரத்தி எட்டு போற்றி என்ன வேலையா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ரெண்ட்ல இருந்த சக்தி அவங்க அப்படியே பார்ப்பாங்க. அங்க இருக்கிற பூவெல்லாம் பறிச்சு அம்மாக்கு மாலையா போடுறது அந்த மாதிரி செய்வேன் சக்தி. ஒரு தடவை என் பொண்ணு வந்துட்டு கொரியர் வந்துருச்சு, நான் கேட்டாண்டு போயிட்டா, அவ டோராண்டு கை வச்சிருந்தா, குழந்தை அப்போ ஒரு ஒரு மூணு வயசு தான் இருக்கும். டோர்ல கை வச்சா அந்த காத்துல வேகமா அடிச்ச சக்தி, அந்த டோர் அடிச்ச அடியில நான் துடிச்சு ஓடியார குழந்தைக்கு ஏதோ ஆயிடுச்சு. டோர் அடிச்ச உடனே அந்த விரல் என்ன ஆயிருக்குமோன்னு ஓடின்னு பாக்குறேன். அவ கை அங்கதான் இருக்கு சக்தி. டோர் வேகமா அடிச்சு அவளுக்கு ஒண்ணுமே ஆகல. ஏன்னா அது வந்து என்னன்னா அது சொல்லவே முடியாது. அந்த பிஞ்சு கை என்ன இருக்கும், அந்த ரெண்டு மணி மத்தியானம் ரெண்டு மணிக்கு அந்த டோர் அடிச்சு வேகத்துல அந்த விரல் ஒண்ணுமே ஆகல. ஆஹ் அது ஒண்ணு. எதுக்காக சொல்றேன்னா, நான் அந்த அதிகாலையில மந்திரங்களை படிக்கிறதுனால அந்த ஒன் ஹவர் அம்மாக்காக ஒதுக்குறதுனால அந்த டே ஃபுல்லா அம்மா என்ன பாத்துக்கிறாங்க. நான் சண்டே கூட அதே டைம் தான் எந்திரிச்சுப்பேன். எல்லாரும் நான் ஸ்கூல் டீச்சரை திட்டுவாங்க, நீ எதுக்கு நாலு மணிக்கு எந்திரிச்சிக்கிற, மூணு மணிக்கு என்ன தூங்கவே மாட்டியா, நீ லீவ்ல கூட தூங்க மாட்டியான்னு திட்டுவாங்க. ஏன் நான் ஏஞ்சிக்கலன்னா எனக்கு வந்து செவ்வாடை தொண்டர்கள் வந்து வாசல்ல உட்காந்துட்டு இருக்க மாதிரி கனவு வந்துரும். விண்டோ யாரோ தட்டுற மாதிரி கனவு வரும். நான் சவுண்ட் கேட்கும் எனக்கு கரெக்டாக, கனவு கூட சவுண்ட் கேட்கும். சடனா ஏஞ்சிப்பேன். அதுக்கு முன்னாடி என்ன விழுந்தேன்னு சொன்ன சக்தி, அதுக்கு முன்னாடி அம்மா வந்து நிறைய செவ்வாடை தொண்டர்களுக்கு வந்து கனவுல வந்து சொல்றாங்க, நீ வந்துட்டு பெருமாள் கோவில கருடன் ஆண்டு முப்பத்தாறு விளக்கு போடு அப்படின்னாங்க. நான் விழ போறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி எனக்கு வந்து சொல்றாங்க, பை பைக்கில் விழுந்துட்டேன்னு சொன்னாங்களா. அப்போ அப்போ வந்து நான் போடல. சரி பெருமாளுக்கு தானே நம்ம சாட்டர்டே போட்டுக்கலாம் நான் நினைச்சிட்டேன். மண்டே கனவு வந்தது, வெனஸ்டே தான் விழுந்தது. இது வந்து எதுக்குன்னா அம்மாவே இதை சொல்றாங்க, வாகனத்துல ஏதோ ஆபத்து இருக்கு. ஏன்னா கரு பெருமாளோட வா வாகனம் தான் கருடன். அப்போ கருடனாட முப்பத்தி ஆறு விளக்குன்றது அம்மாவோட என்ன நைன். நீ அங்க விளக்கு போடுன்னு அம்மா என்ன முன்னாடியே எச்சரிச்சிருக்காங்க. அது வந்துட்டு நான் அதுக்கப்புறம் மூணு மாசம் காலை காலை நொண்டி நொண்டி போய் அந்த கோவில முப்பத்தாறு விளக்கு போட்ட சக்தி. எதுக்குன்னா அம்மா நம்மளோட ஊழ்வினை தனி. அதுக்கப்புறம் சக்தி மருவத்தூருக்கு நாங்க எல்லா தொண்டும் போயிருக்கோம். நானு அவர் குழந்தைங்க எல்லாருமே கூட்டிட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் நாங்க நவராத்திரி தொண்டு பண்ணியிருக்கோம். நவராத்திரி தொண்டுல என் பையன் வந்துட்டு கூட்டு எண்ணெய் ஊத்துறத அந்த தொண்டு போகணும். அந்த மாதிரி அவனுக்கு சின்ன வயசுல இருந்தே மருவத்தூர்ல தொண்டுனா அவ்வளவு பிடிக்கும் சக்தி. எந்த லீவ் கிடைச்சாலும் நாங்க மருவத்தூர் போயிடுவோம். அவர் சொல்வார், நம்ம அம்மா வீடுன்னு சொன்னா மருவத்தூர் தான் சொல்லணும், வேற எந்த எங்கேயும் சொல்லக்கூடாது. நம்மளோட தாய் விட மருவத்தூர் தான், நாங்க அதுதான் சொல்லுவோம் சக்தி. அப்புறம் நான் வருஷத்துக்கு ஒரு தடவை குடும்ப வேள்வி பண்ணுவோம் சக்தி. எங்க அண்ணா அண்ணா பசங்க வீட்டுல வந்தாங்க. பொண்ணு பார்க் கூட்டு போனா, பார்க் கூட்டு போயிட்டு அந்த ஈவினிங் வேள்வி முடிஞ்ச அன்னைக்கு ஈவினிங் பார்க் கூட்டு போயிட்டு வரப்போ பார்த்தா அவனை விழுந்து அடிபட்டு கண்ணுல இருந்து ரத்தமா வருது சக்தி. ஆஹ் ரத்தமா வருது, எனக்கு ஒண்ணுமே புரியல. நானும் அம்மாவும் அழறோம். ஏன்னா அம்மா உனக்கு காலையில தான் குடும்ப வேள்வி பண்ணோம், அது வந்து வேள்வி பண்றது ஒரு கிரக பிரவேசம் பண்றதுக்கு ஈக்குவல் சக்தி ஒவ்வொரு வருஷமும் பண்றது. நானும் அம்மாவும் அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறோம். அங்க டாக்டர் கூப்பிட்டு காட்டுறாங்க, இந்த கண்ணு ஓரத்துல சக்தி இவ்வளவு அழுத்து காட்டுறாங்க. ஒரு அஞ்சு ஸ்டிச் பண்ணிருப்பாங்க சக்தி. இங்க எங்க அண்ணா பையன் எங்க அண்ணா பையனை இன்னும் கூட இங்க அனுப்ப மாட்டாங்க அந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம். அதுக்கப்புறம் எனக்கு ஆனா கண்ணு பாருங்க சக்தி, அந்த க கருவி ஒண்ணுமே ஆகல. அதுக்கப்புறம் அந்த பிரிஸ்கிரிப்ஷன்ல பாக்குற சக்தி ஓம் சக்தி கிளினிக் போட்டிருக்கு. அம்மா ஒரு நீ நீ கவலைப்படாத, காப்பாத்தி இருக்கேன்றாங்க. நான் கவலைப்பட்டேன், வேள்வி பண்ணிட்டு இப்படி நடந்ததம்மான்னு. அவன் கண்ணை நான் காப்பாத்திருக்கேன். அந்த கிளினிக் கூட நான் பார்க்கல. அதுக்கப்புறம் தான் அது பாக்குறேன், ஓம் சக்தி கிளினிக் இருக்கு சக்தி. நாங்க சொந்த வீடு, காரு, இவ்வளவு சீக்கிரத்துல நம்ம ஸ்டெப் ஸ்டெப் ரொம்ப உயரத்துல போறோம்னா அது அம்மா குருஅம்மால மட்டும்தான் முடியும். தினம் ஒரு அருள்வாக்குல பேச வச்சாங்க. அதுவும் ரொம்ப நாள் ஆசை சக்தி, நான் அந்த மக்கள் குரல்ல பேசணும் அப்படின்ட்டு. அதுவும் எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதையும் அன்னைக்கு நிறைவேற்றிட்டாங்க குரு அம்மா. எப்பவுமே எனக்கு மைக்குன்னா பயம், இது மாதிரி எல்லாரும் முன்னாடி பேசணும்னா பயம் சக்தி. டீச்சரா இருக்கு பத்து பதினோரு வருஷம், அதுக்கு முன்னாடியும் டீச்சரா இருந்தேன். ஆனா ஸ்டேஜ் ஃபியர் எனக்கு இருக்கு. எல்லாமே பண்ணுவேன். பேக்ல இருந்து அந்த ஸ்டேஜில் பேசுனா என் ஹார்ட் பீட் எனக்கு முன்னாடி அடிக்கும். அதுக்கப்புறம் என்னோட பொண்ணு பிளஸ் டூ படிக்கிறப்போ ஒரு வெண்ணிலா சக்தின்னு என்னோட ஃப்ரெண்டு, அவங்க கரு மருவத்தூருக்கு அம்மாவோட பர்த்டேக்கு மெடிக்கல் கேம்ப் இருக்கு, நீங்க தொண்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க. நான் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணாலும் முடியல அப்படின்னா, அப்போ உங்க பொண்ணாவது அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னாங்க. அவளை எப்படி தனியா அனுப்புறதுன்னு எங்க வீட்டு பக்கத்துல அவங்க தொண்டுன்னா உடனே கிளம்பிடுவாங்க சக்தி. அவங்க அவங்க தரணி சக்தி, அவங்க அவங்க கூட அனுப்பிச்சு விட்டேன். அவங்க கூட்டிட்டு போயிட்டு புது ஹாஸ்பிட்டல் இருக்கு, அம்மாவோட புது ஹாஸ்பிட்டல் அவளை தங்க வச்சுட்டு ஒரு வாரம் தொண்டு செஞ்சா சக்தி. அங்க தொண்டு சேர்ப்போம். அவ வந்துட்டு இப்போ அவ சொன்ன பாருங்க கீர்த்தனா மாதிரி எல்லாம் அவ அம்மா மேல பக்தி கிடையாது சக்தி. அவளை அடிச்சு அடிச்சு அம்மா கிட்ட அனுப்பணும். ஆஹ் என்னன்னா அங்க போய் ஒன் வீக்க போய் தங்கிட்டா. அப்போ ரொம்ப அழுவா ஃபோன் பண்ணி, அம்மா இங்க ஸ்டெப்ஸ் ஏறி ஏறி எல்லாரும் வயசானவங்களை கூட்டு போய் கூட்டு போய் கூட்டிட்டு வரோம், ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் என்ன பண்றேன்னே புரியல. ஆஹ் அவங்களுக்கு டிராப்ஸ் விடணும், அவங்களுக்கு டிஃபன் எடுத்து வந்து கொடுக்கணும், எல்லாமே நம்ம சர்வ் பண்ணணும். அந்த நீ சொல்லு பரவாயில்ல நீ தொண்டு செய் அப்படின்னு. அப்போ அவங்களுக்கு அவங்க எல்லாம் அவளை கூப்பிடுவாங்களாம், டாக்டர் அம்மா எனக்கு வந்து கண்ணில் டிராப்ஸ் கொடு, டாக்டர் அம்மா எனக்கு தண்ணி எடுத்து வந்து கொடு. அந்த அவ சொல்லுவா, அம்மா எல்லாம் நான் பிளஸ் டூ தான் படிக்கிறேன், டாக்டர் அம்மா டாக்டர் அம்மான்னு கூப்பிடுறாங்கம்மா அப்படின்னு. அது வந்துட்டு அம்மா அம்மா எதுக்கு அவளுக்கு அந்த தொண்டு கொடுத்திருந்தா கடைசியில அவளை டாக்டர் ஆக்குதான் நினைக்கிறேன் சக்தி. அதே மாதிரி அம்மா ஒளி வடிவமா ஆகிறதுக்கு வியாழக்கிழமை வாங்கினா நாங்க சனிக்கிழமை பாத பூஜை பண்ணோம் சக்தி அம்மாக்கு. அப்போ அம்மா பேசினாங்க, பல வருஷம் ஆயிப்போச்சு சக்தி, அம்மா மௌனமா தான் இருந்தாக்கா. அப்போ எங்களுக்கு முன்னாடி யார்கிட்டயும் பேசல சக்தி. அப்போ நான் சொன்னேன் அம்மாவை, இது அம்மா இவ டாக்டர் படிக்கணுன்ற மாதிரி ரஷ்யாவுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கோம், ரஷ்யா அனுப்பலாமாம்மா அப்படின்னா நீட்ல பாஸ் பண்ணிட்டா, ஆனா அந்த அமௌண்ட்டுக்கு இங்க எங்களுக்கு செலவு பண்ண முடியல அப்படின்னும். அப்ப திருமதி அம்மாலாம் வேண்டாம், ரஷ்யால சண்டை நடக்குது அங்க வேண்டான்னாங்க. அம்மாவோட ஃப்ரெண்டும் வேண்டான்னிட்டாங்க. அதுக்கப்புறம் குரு அம்மா என்ன பேசுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இது மாதிரி பொண்ணு ரஷ்யா அனுப்ப போறாங்களாம் டாக்டர் படிக்க வைக்கிறதுக்கு அப்படின்னாங்க. அப்போ குரு அம்மா அப்ப பேசுனாங்க சக்தி, ஆஹ் அனுப்பு அனுப்பு போய் சண்டை வாங்கிட்டு வரட்டும், ஒரு அஞ்சு மூட்டை சீனி வாங்கி கொடுத்துட்டு அனுப்புனாங்க சக்தி. அதுதான் அம்மா பேசுனது. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம மக கிட்ட பேச முடியாது, இதோட பே பேசிடலான்ட்டு பேசுனாங்களோ என்ன சக்தி. அது அது என்னன்னா அது அந்த டைம்ல பேசுனது எங்களுக்கு அம்மா சொன்னதுக்கு, ஏன்னா அனுப்பிச்சு பயம் பயந்துட்டு இருக்கோம். அம்மா அது அம்மா அதுக்கு ஆன்சர் சொல்லிட்டாங்க, நீ அனுப்பு நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி. உடனே அவர் போயிட்டு ஆஹ் அன்னதான கூடத்துல சக்கரை வாங்கி கொடுத்துட்டாரு சக்தி. அவ அவ இப்ப கூட நம்ம அவ அவ்வளவு தூரத்துல இருக்கா ரஷ்யால. இப்போது அவ இப்போ செகண்ட் இயர் படிக்கிற சக்தி. அங்க அங்க வந்துட்டுன்னா ரொம்ப எந்த ஒரு ஆபத்துனா அம்மா பக்கத்திலே இருந்து வந்து காப்பாத்துறாங்க சக்தி அவளை. அவ ஒரு தடவை ஃபர்ஸ்ட் இயர் வரப்போ அவளுக்கு செல்போன் சுவிட்ச் ஆஃப், மாஸ்கோல அவளுக்கு எங்க போறனே தெரியல சக்தி. ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாமே சுவிட்ச் ஆஃப் எடுத்து வழி தெரியாம இருக்கிறப்போ ரெட் ட்ரெஸ் போட்டு ஒருத்தர் மேலேயும் ட்ரெஸ் பேண்ட் டாப் பாட்டம் எல்லாமே ரெட் ட்ரெஸ்ல போட்டு வந்துட்டு ஒருத்தர் அவங்களுக்கு ஒருத்தர் வழி காட்டுனா இந்த பக்கம் போங்க, பஸ் ஏறுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்கள மாஸ்கோல இருந்து கூட்டிட்டு வந்து ஏர்போர்ட்ல பஸ்லயும் கூட டிராவல் பண்ணி இதுல ஏர்போர்ட்ல அவங்களை விட்டுட்டு போனாராங்க சக்தி. அம்மா அவ உடனே ஃபோன் பண்ணம்மா, நீ சொன்னா குரு அம்மான்னு சொல்லுவ, அவ்வளவு தூரமா எங்களை கூட்டிட்டு வந்து என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட விட்டுட்டு போனாங்க அப்படின்னா சக்தி. இப்போ லாஸ்டா கூட சக்தி நம்மளால முடிஞ்சது சக்தி. சேவிங்ஸ் எல்லாம் எதுவுமே நாங்க விற்கிறது இல்லை சக்தி. நம்மளால முடிஞ்சது அன்னதான தொண்டு. யார் ஹெல்ப் கேட்டுக்கோ மன்றத்துல செஞ்சுட்டே இருப்பாரு சக்தி. அவர் என்ன என்ன எதுவுமே கேட்க மாட்டார் எல்லாமே. அதாவது அவர் என்னன்னா பையன் நிறைய அம்மாவோட க- அம்மா கனவுல வந்தோன்னா உடனே கிட்ட சொல்லுவார், இது மாதிரின்னு சொன்னாங்க அம்மா, இது மாதிரி சொன்னாங்க. இவனை அடிச்சாருன்னா, பையனை அடிச்சாங்கன்னா உடனே அம்மா வந்து கனவுல வந்து இவர் விரட்டுவாரு, எதுக்கு நீ அப்படி அடிக்கிற அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம கூடவே இருக்காரு சக்தி. அவர் அவரு அம்மா வந்து கூடவே இருக்காங்க. அப்புறம் இப்போ இப்போ நிறைய நாங்க அன்னதானம் பண்ணோம். ஒருத்தவங்க வந்துட்டு இது கேட்டாங்க சக்தி, எங்களுக்கு எங்களால முடியல, வாடகை கட்ட முடியல, உங்களால ஹெல்ப் பண்ண முடியுமான்னு மன்றத்தில் ஹெல்ப் கேட்டாங்க சக்தி. அப்போ வந்துட்டு நான் உடனே இவர்கிட்ட சொன்னேன், சரின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. அன்னைக்கு தினம் தான் என் பொண்ணு ஹோட்டல் போயிருக்கா சாப்பிடுறது. அந்த ரெஸ்டாரண்ட்ல என்னாச்சுன்னா அவ பேக் வச்சுட்டு எழுந்து போயிருக்கா சக்தி. அந்த ரூஃப் அந்த ரூஃப் வந்து அப்படியே அங்க விழுந்திருக்கு. அவ எல்லா எல்லாரும் அவ்வளவு பேர் இருந்தாங்கம்மா. நான் பேக் நான் பேக் வச்ச இடத்துல அப்படியே அந்த ரூஃப் உடஞ்சி விழுந்துருச்சு. அது அது பாருங்க, அம்மா அம்மா காப்பாத்திருக்காங்க சக்தி. நான் வந்து அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் தான் நம்ம பண்ணோம். அது பண்ணாம தட நான் தடுத்திருந்தேன்னா இவளுக்கு வந்து பெரிய ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணி வச்சிருக்கோம். அம்மா நம்மள இது மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு அன்னதான தொண்டோ நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணோம்னா, நம்ம எதை பண்ண வச்சாங்கன்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்துறாங்க சக்தி. அம்மா சொன்னது உடனே அம்மா சொன்ன உடனே நம்ம அதை செஞ்சிடணும். அஹ் யோசிக்கக்கூடாது, என்ன ஏதுன்னு செய்ய நினைக்காம உடனே செய்யணும். ஏன்னா நம்ம அம்மா நம்ம கூடவே வருவாங்க சக்தி. மா மண்டத்துல எப்பவுமே சக்தி வாரம் வாரம் குரு அம்மாக்கு போயிட்டு மாலை போட்டு பிரசாதம் செஞ்சு நானும் என் பையனை போயிட்டு மாலை போட்டுட்டு வருவோம். அதே தேர்ஸ்டே அம்மா ஒளி வடிமா இருந்த அன்னைக்கு தான் நான் எனக்கு கேள்விப்படல. அம்மா பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு மன்றத்துக்கு மாலை எல்லாம் வாங்கி வச்சுட்டு பிரசாதம் ரெடியா இருக்க சக்தி. அப்போ எனக்கு ஃபோன் பண்றாங்க இது மாதிரி. நான் நம்பவே இல்லை சக்தி. ஏன்னா அந்த மாதிரி எங்க ஹஸ்பண்ட் இப்ப கூட சொல்லுவார், நம்மளோட ஒரு ஒரு வயசு அம்மா எடுத்துருக்கலாம் இல்லையா, அம்மா ஒரு நூத்தி எட்டு வருஷம் இன்னும் அதுக்கு மேல இருந்திருக்கலாம், நம்மளோட ஒரு வயசு அம்மா கொடுத்துருக்கலாம், எடுத்துட்டு அம்மா இருந்திருக்கலாம் இல்லையா, எல்லாம் அம்மா இவ்வளவு சீக்கிரம் போக நினைச்சு பார்க்கல இல்ல. அப்போ சக்தி அந்த மாலையை எடுத்துட்டு நான் உடனே மருவத்தூர் போன சக்தி. அவ்வளவுதான் சக்தி. குருவடி சரணம், திருவடி சக்தி சக்தி.
ரொம்பவே சிறப்பா சொன்னீங்க. உங்களுடைய அனுபவங்கள் எல்லாம் ரொம்ப அற்புதமா இருந்தது. அம்மா வந்து நல்லா உங்க வாழ்க்கை முழுக்க உணர்ந்துகிட்டே இருக்கிறீங்க. ரொம்ப அழகா உங்களுக்கு திருமணம் நடத்தி வைக்க வை- வை- வச்சதாகட்டும், ரொம்ப கிராண்டா நடந்ததுன்னு சொன்னீங்க. அம்மா அதுக்கு யாரு உதவி பண்ணுவாங்கன்றத ஒரு கனவு நிகழ்ச்சியில காமிச்சு கொடுத்தாங்கன்றத சொன்னீங்க. ஜாதகம் பொருந்தவே பொருந்தாது, இவங்க வந்து ஒத்து வாழவே மாட்டாங்கன்னு சொன்ன அந்த வாழ்க்கையை அம்மா அமைச்சு கொடுத்த அந்த வாழ்க்கையில சந்தோஷமா இருபத்தி ஏழு வருஷங்களை கடந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இன்னும் நூற்றாண்டுகளை கடந்து உங்களுடைய வாழ்க்கை அம்மாவுடைய அருளால இனிமையா போகணும்னு வேண்டிக்கிறோம் சக்தி. அந்த மாதிரி அடுத்ததா வந்து ஒரு பெண் குழந்தை பிறந்துருமோ அப்படின்னு இருந்த ஒரு பயமும் அதுக்கான சாத்தியக்கூறுகளையும் அம்மா வந்து அழகா மாத்தி கொடுத்து அழகா நீங்க ஆசைப்பட்ட என்னக்கு என்ன விருப்பப்பட்டீங்களோ அம்மாட்ட வாய் திறந்து நீங்க கேட்கல, இருந்தாலும் அம்மா வந்து அதை அழகா வந்து ஆஹ் அருள் வாக்குல ப- பாத பூஜையில உங்களுக்கு வந்து அருமையா சொல்லி கொடுத்து அந்த ப- ஒரு பையனை கொடுத்து அந்த பையன் அம்மாவுடைய பக்தியில இன்ன வரைக்கும் அருமையான தொண்டரா இருக்காருன்றதை கேள்விப்பட்டு ரொம்ப சந்தோஷம்.
அது மாதிரி உங்க பொண்ணை வந்து மருத்துவ மாணவியா அம்மா மாத்திருக்கிறது, அதுவும் ரஷ்யால அம்மாவுடைய துணையை வந்து உங்களுடைய மகள் அனுபவிக்கிறாங்க. அம்மாவுடைய அணுக்கத்தை, அம்மாவுடைய அருள் ஆசையை அவங்களுக்கு அங்க கிடைக்கிறத பத்தி அழகா சொன்னீங்க. நேரடியா அடுத்த நிகழ்ச்சியில உங்க பொண்ணையும் வந்து பேச சொல்லுங்க. வாய்ப்பு இருக்கிறப்ப ஜூம்ல வந்து அவங்க ரஷ்யால இருந்து வந்து அவங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டோம். அதுக்கு வந்து மகளே சேனல் அவங்களை அன்போட வரவேற்கிறது. அவங்களோட அனுபவத்தை அவங்க வாயில வாயிலாகவே நாங்க கேட்க விருப்பப்படுறோம். அதனால அவசியம் அவங்களையும் பேச சொல்லுங்க. நிறைய அனுபவங்கள் சொன்னீங்க. அழகா அம்மாவை வந்து அம்மா வந்து கேட்டதெல்லாம் கொடுக்குற தெய்வமா நீங்க உங்களுடைய வாழ்க்கை மூலமா அம்மாவை வந்து வெளிப்படுத்துனீங்க. வந்து பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சக்தி. ரொம்ப சந்தோஷம். உங்க வாழ்க்கையில வந்து அம்மா இத்தனை விதத்துல வந்து தன்னுடைய அருளாசியை வந்து வழங்கிட்டு இருக்கிறது பாக்குற ம- எல்லா சக்திகளுக்கும் ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். ஓம் சக்தி.